பார்சல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஃபேமிலிஸ். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம போய் கொடுத்துடலாம். 21 தக்காளி சாதம் சொல்லியிருந்தோம்.
அதான் லெமன் முடிஞ்சிச்சு, தக்காளி தான் அண்ணா.
ஆனால் தக்காளி அவ்வளோ வராதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மிச்சது பேலன்ஸுன்னா நம்ம தயிர் வாங்கிக்கலாம்.
தக்காளி தக்காளி தயிர் சாதம் லெமன் எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ கட்டினதுக்கு அப்புறம் தான் பண்ணி கொடுக்கணும், சரியா? ஆமாம், இது கட்டினது போக இப்போ பாருங்க. ஏன் தக்காளி எங்க? தக்காளி எங்கயா? சாம்பார் ஏய் சாம்பார் வாங்க, சாம்பார் வாங்க. முடிச்சுக்கிறேன்.
கட்டிகிட்டு இருக்காங்க. கட்டி முடிக்கும் நம்ம வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. மகாவும் தம்பியும் பைக்கில் இருக்காங்க. போன தடவை வீட்டில் ரெடி பண்ணியிருந்தோம். இந்த தடவை சத்தியமாக வீட்டில் ரெடி பண்ண டைம் இல்லை. ஒரு சின்ன சுச்சுவேஷன் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதனால தான் கடையில் வாங்கலாம்னு சொல்லிட்டு கடைக்கு வந்துட்டோம். போன தடவை 40 பேர்கிட்ட கொடுத்தோம். இந்த தடவை 27 21 ஆளுக்கு தான் கொடுக்க போகிறோம். கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம். தம்பி பிறந்தநாள் அன்னைக்கு ஒரு 10-20 பேர்னாலும் சாப்பிடணும்னு எனக்கு ஆசை. அதனால தான் இதை பண்ணுறோம் ஃபேமிலிஸ். வேறு ஒன்றும் இல்லை. வேறு யாரும் டொனேஷன் கொடுத்தோ இது பண்ணியோ பண்ணலை. எல்லாமே நான் என்னோடய காசில் தான் பண்ணுறேன். நானும் மச்சானும் சேர்ந்து தான் வாங்கியிருக்கோம். வாங்கி இப்போ போய் நான் மகா ராகவெல்லாம் சேர்ந்து கொடுத்துடலாம். ஓகேவா? கட்டிகிட்டு இருக்காங்க. கட்டி முடிக்கவும் தக்காளி சாதம் வந்து ஒரு 15 கிட்ட வரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பேலன்ஸுக்கு தயிர் சாதம் வாங்கிட்டு போய் கொடுத்துடலாம். ஓகேவா? தக்காளி முடிஞ்சு தயிர் சாதம் கட்டிகிட்டு இருக்காங்க.
சேரை மேலே சேரை கீழே தூக்கி போடு. சேரை அந்த அம்மனுக்கு அடிக்கடி அப்படியா?
கடையில் தான் வாங்குகிறோம். எல்லாமே ஹெல்த்தியான சாப்பாடு தான், நல்ல ஃபுட்டு தான். அதனால தான் கடையில் எல்லாமே வீடியோ ப்ரூஃப் காமிக்கிறேன். அப்புறம் நீங்களாம் வாங்கி கொடுக்குறீங்கன்னு நினச்சிக்கிடுவீங்களா, அதனால தான்.
10, 11, 12, 14, 16, 17. 1.
ஐயா. ஏ அருணே, 21 சாதம்.
வாங்க போகலாம். ம், வா.
ம்.
வரிசையா வரிசை வரிசையா வாங்க.
அப்படியே சாப்பாடு கொடுக்கவே விடலை. அங்கே சாப்பாடு கொடுக்குற இடத்துல பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்ரௌடுன்னு பார்த்தீங்களா? போன உடனே முடிச்சுட்டாங்க மீன் மச்ச மாதிரி. அவங்கவுங்களாம் கை விட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கட்டப்பையே உடஞ்சி வச்சு நம்ம
இங்கே பாருங்க, இந்த இவர் என் கையில் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் நான் கொடுத்ததுக்கப்புறம்
கட்டப்பையே உடஞ்சிருச்சு.
ஆனால் மனசு திருப்தியாக தான் இருக்கு. அவங்க எடுத்ததும் சரி, எங்களால் முடிஞ்சதை கொடுத்தாச்சு. ஜூஸ் வேணுமாங்க? எப்படி கத்துறான் பாருங்க ஜூஸுக்காக. காற்று வரும், காற்று மேலே அந்த பாட்டு பாடு. ஃபேமிலிஸ் இப்போ ஜூஸ் ஆர்டர் பண்ணிடுவோம். ஜூஸ் குடிச்சு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலாம். அதுக்கப்புறம் மத்தியான சாப்பாடு திருப்பிக்க ஃபேனை பாருங்க. அந்த காத்தாடி திருப்பணுமா, அதுக்காக வீடியோ எடுத்தது போதுன்றான். ஜூஸ் இந்த வந்துச்சு. ஸ்ரீ வாங்கிக்கோ. நான் வந்து பாதாம் பழம் ரோஸ் மில்க், ரோஸ் மில்க் தான்.